வணக்கம் நண்பர்களே. இது சேனல் வந்து இப்பொழுது நிறைய பேருக்கு அதில் பிடித்திருக்கிறது. இந்த நிகழ்வுகள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, நீங்கள் நரேட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் எனக்கு கமெண்ட்ஸ் வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த மாதிரியான சின்ன சின்ன அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கும் உங்களுடைய பழைய ஞாபகங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களாமும் அதை பகிர்ந்து சந்தோஷப்படலாம். ஏதாவது கமெண்ட்ஸில் போடுறதுனாலும் போடலாம். நீங்கள் வந்து இதுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களையும் உறவினர். நான் வந்து ஆறாம் கிளாஸ்க்கு வந்தாச்சு. School middle school beginning. இது வந்து வேறு புது ஸ்கூல். அந்த சின்ன ஸ்கூல் வந்து அஞ்சு கிளாஸ் தான். இது வந்து சென்னையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடம். இதில் தான் நான் ஆறாவது வகுப்பு சேர்ந்தேன். சேர்ந்து அப்போ தான் வந்து அதாவது வெளியூர்லேருந்து எங்கள் அப்பாவுக்கு அப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டோம். அன்னிலேருந்து சென்னையில் தான் இன்னி வரைக்கும் இருக்கேன் நான். சென்னைக்கு வந்தாச்சு. சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடத்தில் என்னை சேர்த்துட்டாங்க. நான் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட். இப்போ வந்து இது சுதந்திர தினம் வருது ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி. அதனால் அதுக்கு பாட்டு டான்ஸு அப்படின்லாம் டான்ஸ்லலாம் என்னை வந்து நல்லா சேர்த்துப்பாங்க. ஏன்னா டான்ஸ் ஆடுவேன். அதனால் எல்லா டான்ஸ்லேயும் வந்து ப்ரோக்ராமில் என்னை எப்போவுமே வந்து என்னை சேர்த்துப்பாங்க. இந்த ஸ்கூல்லேயும் அப்படி தான். வந்த உடனே அந்த டான்ஸ் ப்ரோக்ராம், சுதந்திர தின டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, அதில் சேர்ந்துட்டு அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பாடி ஆடி இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்னாச்சு, சுதந்திர தினம் வந்தது. சுதந்திர தினத்தன்று காத்தால் வந்து இந்த வெரைட்டி என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ராம். அது வெயிலில் தான் நடக்கும். அது ஒன்றும் ஓப்பன் ஏர் தேட்டர் மாதிரி தான். வெ வெயிலில் காத்தால் அந்த ஒம்பது ஒம்பதரை மணி வெயிலில் தான் நடக்கும். அப்போ வந்து அதுலேயே டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு ஒரே வேர்த்து விறுவிறுத்து நான் வந்து அப்புறம் லைனில் வந்து நின்றுட்டேன். நாங்கள்லாம் யூனிஃபார்ம் கிடையாது, எங்களுக்கெல்லாம் டான்ஸ் காஸ்டியூம். மற்ற பசங்கள்லாம் யூனிஃபார்ம் போட்டுன்னு இருந்தது. அப்போது திடீர்னு வந்து மைக்கில் ஒரு அறிவிப்பு வந்தது. இப்போது நமது தேசிய கொடியை நம்ம ஏற்றப் போகிறோம், ஏற்றி விட்டு எல்லோரும் அதற்கு மரியாதை செய்யணும், செஞ்சுட்டு நம்ம எல்லோரும் பாட்டு பாடணும். அந்த நீராரும் கடலுடுத்த, அப்புறம் வந்து தாயின் மணிக்கொடி பாரீர், இதெல்லாம் பாடுவோம் வழக்கமாக. இது பாடணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஹெட்மிஸ்ட்ரஸ் சொன்னாங்க. ஹெட்மிஸ்ட்ரஸ் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற அசிஸ்டன்ட் ஹெட்மிஸ் ஹெட்மிஸ்ட்ரஸ் வந்து இப்போ வந்து இந்த கொடியேற்றத்தை குமாரி நளினி வந்து கொடியேற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டா. குமாரி நளினி ஆறாம் வகுப்புன்னு சொல்லிட்டா. எனக்கு வந்து அப்படியே கையும் ஓடலை காலும் ஓடலை. நம்ம தானே இப்படி சுற்றி சுற்றி திரும்பி திரும்பி பார்க்குறேன். டீச்சர் அங்கேருந்து வா வா அப்படின்னு ச சைகை காமிக்கிறா கையில். சரின்னு சொல்லிட்டு நான் டான்ஸ் காஸ்டியூமில் தான் இருந்தேன். அது ஏதோ பாவாடை சட்டை குட்டி ஒரு இது மாதிரி என்ன சொல்கிறது துப்பட்டா மாதிரி ஒன்று தலையில் சுற்றிண்டு அதை போட்டுண்டு அப்படியே நான் வந்து கொடி ஏற்றுற இதுக்கு அந்த இடத்துக்கு வந்தேன். ஆல்டருக்கு வந்துட்டு நின்ன உடனே நான் குட்டி பொண்ணு தான், ரொம்ப ஹைட்டு கிடையாது இல்லையா, குட்டி பொண்ணு தான். அதனால் டீச்சரோட ஹைட்டுக்கு எனக்கு சரியாக வராது, எனக்கு அந்த இதை வந்து பிடிச்சிக்க கூட முடியாது. டீச்சரோட கையை பிடிச்சிட்டேன். உடனே டீச்சர் வந்து இப்பொழுது நளினி கொடி ஏற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு ஒரே இதுவாகிடுது, ரொம்ப ஒரு மாதிரி என்னடா அது, இதுக்கு போய் நம்மளை போய் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் சரி கொடி ஏற்றின உடனே அந்த கொடியை மேலே ஏறி அழகாக அதுலேருந்து பூவெல்லாம் தூவி என் ம தலை மேலே டீச்சர் தலை மேலெல்லாம் விழுந்தது. எல்லோரும் கிளாப் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஒரு சாக்லேட் ரெண்டு சாக்லேட் கொடுத்த டீச்சர்ஸு எனக்கு வந்து ஒரு கவர் நிறைய சாக்லேட்ஸ் கொடுத்து, அப்புறம் எங்கள் ஹெட்மிஸ்ட்ரஸ் என்னை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுட்டு, நீ ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடின, பார்க்குறதுக்கும் ரொம்ப க்யூட்டாக இருக்க, இனிமேல் எல்லா டான்ஸ் ப்ரோக்ராம்லேயும் உன்னை சேர்த்துக்கலாம், நீ புதுசாக இந்த ஸ்கூலில் சேர்ந்துருக்கிற பொண்ணு அப்படிங்கிறனால உன்னை வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த வந்து கொடியேற்றத்தை சொன்னோம், we are very happy அப்படின்னு சொல்லி முதுகில் தட்டி கொடுத்து என்னை அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் அன்றைக்கி அந்த தங்க கையில் குட்டுப்பட்டது. அதுக்கப்புறம் என்னுடைய படிப்பில் வந்து எப்பொழுதும் always first first rank first rank எப்பவும் ஃபஸ்ட் ரேங்க் தான். எல்லாத்துலேயும் கவிதை, கதை, பாட்டு போட்டி, அப்புறம் பட்டிமன்றம், நாடகம், டான்ஸு, இப்படி வந்து என்னுடைய பள்ளிக்கூட வாழ்க்கை மிக மிக சந்தோஷ நாட்களாக கழிந்தது. எல்லா ப்ரோக்ராம்லேயும் நான் இருப்பேன். எல்லா டீச்சர்ஸுக்கும் என்னை கண்டால் ரொம்ப பிடிக்கும். இதுதான் நான் வந்து கொடி ஏற்றின கதை. யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே, நம்முடைய தேசிய கொடியை வந்து நம்ம ஏற்றுறதுங்கிறது எவ்வளோ ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். நான் வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி கிடையாது, ஒரு அரசியல் தலைவரோ இல்லை வந்து நாட்டின் பிரதமரோ முதலமைச்சரோ இல்லை வேறு கவர்னரோ அந்த மாதிரி எந்த பதவியிலையும் இல்லை. சின்ன பொண்ணு, பத்து பதினோரு வயசு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை கூப்பிட்டு அவர்கள் வந்து கொடியேற்றம், ஹெட்மிஸ்ட்ரஸ் தான் வழக்கமாக ஏற்றுவாங்க. அவங்க வந்து இந்த சின்ன பொண்ணு வந்து ஏற்றட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆதரவு கொடுத்து என்னை மகிழ வைத்த அந்த தருணம் வந்து ரொம்ப இனிமையானது. அந்த ஹெட்மிஸ்ட்ரஸை நான் இன்னும் மறக்கவே இல்லை. அவர்கள் பெயர் திருமதி சரஸ்வதி ஸ்ரீனிவாசன்.
அவர்கள் இப்பொழுது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், ரொம்ப வருஷங்கள் ஆயிடுத்து. ஆனால் அந்த ஒரு அம்மா போன்ற அந்த ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸ் வந்து எனக்கு கொடுத்த ஆதரவும் அந்த அன்பு மொழிகளும் வந்து என்னை ரொம்ப தூரம் போக வச்சுது. அதுலேருந்து படிப்பு, டான்ஸு, பாட்டுன்னு எல்லாத்துலேயும் நான் வந்து கலந்துட்டு எல்லாத்துலேயும் முதன்மையான மாணவியாக வந்து கொண்டிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவு இதோட நிறைவு செய்யலாம்.